Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைக்காயில் ரொம்பவே சுவையான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வாழைக்காய் மீன் வறுவல், வாழைக்காய் பூண்டு ரோஸ்ட், வாழைக்காய் பொடி மாஸ்னு நிறைய வாழைக்காய் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. இன்றைக்கி ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு மீன் குழம்பு சுவையில் அட்டகாசமான வாழைக்காய் புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் தோல் நீக்கிட்டு கொஞ்சம் தடுமனாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் நீல வாக்கில் கொஞ்சம் தடுமனாக, ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் க தடுமனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு ஃப்ளேம் கொஞ்சம் லோக்கு மீடியம் நடுவில் வச்சுட்டு இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் மஞ்சள் தூளும் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த வாழைக்காயை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. அதே சமயம் இந்த வாழைக்காய் ஒரு அரைத்தட்டத்துக்கு மேலே நல்லா வெந்தும் வந்துடணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு அரைத்தட்டத்துக்கு மேலே நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா பார்த்தா சாஃப்டாக நல்லா ஒரு அரைத்தட்டத்துக்கு மேலே வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்தோம்னா இல்லை ரெண்டு சைட்லேயும் நல்லா ப்ரௌன் கலராக மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடும். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்து நம்ம இந்த குழம்பு செய்யும்போது மீன் குழம்பு சுவையில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வாழைக்காய் வந்து ரெண்டு சைடும் நான் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துட்டேன். இது ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக வாழைக்காய் வறுத்த அதே எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டுமே சேருங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்தனோம்னா அந்த இனிப்பு சுவை வந்துடும். அதனால சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா தோல் சுருங்கி வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் சுருங்க வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் நல்லா இந்த மாதிரி தோல் சுருங்க வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து இந்த மாதிரி ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா கொலைய வெந்து வரக்காக இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தக்காளி நல்லா கொலைய வந்து வெந்து வந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
அங்கங்கே தட்டுப்படுற தக்காளி எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா மசிச்சு கொலையை வதக்கி விட்டு எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி, சாப்பாட்டு புழுங்கல் அரிசி சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் விருப்பப்பட்ட பச்சை அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு இந்த அரிசி சேர்க்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கால் மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் சேர்க்குறத விட இந்த அரிசி சேர்த்து செய்யும்போது குழம்பு நல்லா சுவையாகவும் இருக்கும், நமக்கு சீக்கிரம் கெட்டும் போகாது. ரெண்டு நாள் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த அரிசி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம மல்லித்தூள் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா திக்காகும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம சேர்த்துன மல்லித்தூள் மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மல்லித்தூள் சேர்த்துனதுக்கப்புறமா உங்களுக்கு நல்லா திக்காகி அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மல்லித்தூள் மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் தண்ணி சேர்க்கலை, ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா அதை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயே சேருங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இந்த வெந்தயம் நல்லா செவந்து வரணும். வெந்தயம் நல்லா செவந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன வெங்காயம் பூண்டு அந்த ரெண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வாழைக்காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த இந்த வெங்காயம் பூண்டோட சேர்த்து இந்த வாழைக்காயும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டோட சேர்த்து இந்த வாழைக்காய் நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம அரிசி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால குழம்பு நல்ல திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் ஆரம்பத்திலேயே கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு டைம் கிளறி பார்த்துட்டு நமக்கு ரொம்ப திக்காக இருந்தால் திரும்பியும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். புளிப்பு வந்து உங்கள் புளிப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம நாட்டு தக்காளி சேர்த்துருக்குறோம், அதனால் புளி வந்து உங்கள் புளிப்பு டேஸ்ட் தகுந்த அளவுக்கு சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு திரும்பி அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும், நம்ம ஏற்கனவே மஞ்சள் தூள் சேர்க்கல, அதனால் இப்போ ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எட்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், வாழைக்காயெல்லாம் நல்லா வெந்து அப்படியே மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான மீன் குழம்பு சுவையிலே வாழைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் பொடி இருக்க மல்லி இலையோ இல்லை கருவேப்பிலையோ தூவி இறக்குனீங்கன்னா சாதத்தோட சாப்பிட்றக்கெல்லாம் இந்த குழம்பு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அதுவும் தயிர் சாதம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மீன் குழம்பு சுவையில் இருக்கும் வாழைக்காய் குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.